வணக்கம். நீங்க ஜிஎஸ்டில இம்போர்ட் பண்ற பிசினஸ்ல இருக்கீங்களா? அப்போ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஜிஎஸ்டியோட Invoice Management System, அதாவது ஐஎம்எஸ்ல ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. இது உங்க இம்போர்ட் கணக்குகளை எப்படி பாதிக்க போகுதுன்னு நாம இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம்.
இந்த புது அப்டேட் உங்க இம்போர்ட் அக்கவுண்ட்ஸ இன்னும் சுலபமாக்க போகுதா, இல்ல இன்னும் காம்ப்ளிகேட் ஆக்க போகுதா? இதுல ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. அதை மட்டும் நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இந்த புது அப்டேட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஐஎம்எஸ்னா என்னன்னு ஒரு குவிக் ரீகேப் பாத்துடலாம். Invoice Management System, சுருக்கமா IMS. இது வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜிஎஸ்டி போர்ட்டல்ல கொண்டு வந்த ஒரு சூப்பரான ஃபீச்சர். இத வச்சு டாக்ஸ் பேயர்ஸ் எல்லாரும் அவங்க சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து வர்ற இன்வாய்ஸஸ ரொம்ப ஈஸியா மேனேஜ் பண்ணிக்க முடியும். இந்த சிஸ்டம்ல ஒரு சப்ளையர் இன்வாய்ஸ் வந்தா நம்ம கிட்ட மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்னு, சரின்னு ஏத்துக்கலாம். இல்ல அதுல ஏதாவது தப்பு இருந்தா வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணலாம். இல்லனா கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்துக்கலாம்னு பெண்டிங்ல வைக்கலாம். சிம்பிள்.
ஓகே, இதுதான் ஐஎம்எஸோட பேசிக்ஸ். இப்போதான் அசல் விஷயத்துக்கே வரும். இதுல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன தெரியுமா? இனிமே நம்மளோட இறக்குமதி டீட்டெயில்ஸும் இதுக்குள்ள வரப்போகுது.
ஆமாங்க, நீங்க கேக்குறது கரெக்ட் தான். இனிமே உங்க ஜிஎஸ்டி போர்ட்டல்ல ஐஎம்எஸ்குள்ளேயே Import of Goods அப்படின்னு ஒரு புது செக்ஷனே இருக்கும். இந்த அப்டேட்டோட ஹைலைட்டே இதுதான். இந்த ஸ்லைடு பாருங்களேன். இடது பக்கம் முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு இருக்கு. சப்ளையர் இன்வாய்ஸ் மட்டும்தான் ஐஎம்எஸ்ல தெரியும். ஆனா இப்போ வலது பக்கம் பாருங்க. அதோட சேர்த்து நம்மளோட இறக்குமதி டாக்குமெண்ட், அதாவது பில் ஆஃப் என்ட்ரியும் ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம்ல வந்துரும். சோ எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாக்கறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். சரி, அப்போ எந்த மாதிரி இம்போர்ட்ஸ்லாம் இதுல வரும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ரொம்ப சிம்பிள். நீங்க வெளிநாட்டுல இருந்து பொருள் வாங்கினாலும் சரி, இல்ல நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதாவது எஸ்இசெட்ல இருந்து வாங்கினாலும் சரி, ரெண்டுமே இந்த புது ஃபீச்சர்ல கவர் ஆகிடும். ஓகே, இந்த புது வசதியெல்லாம் சரி. ஆனா இது பிராக்டிக்கலா எப்படி ஒர்க் ஆகும், அதோட ஸ்டெப்ஸ் என்னன்னு இப்ப பாத்துடலாம். இதுல பெருசா ஒண்ணும் இல்ல, ரெண்டே ஸ்டெப் தான். ஸ்டெப் ஒன், உங்க IMS கூட போய் ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கிற பில் ஆஃப் என்ட்ரி டீடைல்ஸ ஒரு தடவை செக் பண்ணணும். ஸ்டெப் டூ, அதை ஆக்செப்ட் பண்ணலாமா, ரிஜெக்ட் பண்ணலாமா, இல்ல பெண்டிங்ல வைக்கலாமான்னு முடிவு பண்ணி ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அவ்வளவுதான். பாத்தீங்களா? இங்கேயும் அதே மூணு ஆப்ஷன்ஸ் தான்: அக்செப்ட், ரிஜெக்ட், கீப் பெண்டிங். நீங்க இதுக்கு முன்னாடி சப்ளையர் இன்வாய்ஸ்க்கு என்ன பண்ணீங்களோ அதே தான் இப்ப இம்போர்ட் டாக்குமெண்ட்ஸ்க்கும் பண்ண போறீங்க. சோ புதுசா கத்துக்க எதுவும் இல்ல, எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம். சரி, இப்போ நாம பார்க்க போறது தான் இந்த முழு டாபிக்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமா கேளுங்க.
இந்த டைம்லைனை பாருங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இந்த இம்போர்ட் ஃபீச்சர் லைவ்ல இருக்கு. இதுல முக்கியமா நீங்க நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, நீங்க ஒவ்வொரு மாசமும் எடுக்கிற ஆக்ஷனை வச்சுதான் அடுத்த மாசம் பதினாலாம் தேதி உங்க ஜிஎஸ்டிஆர் டூ பி, அதாவது உங்க இன்புட் டாக்ஸ் கிரெடிட் ஸ்டேட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆகும். இங்கதான் ஒரு சின்ன கேட்ச் இருக்கு. ஜிஎஸ்டி போர்ட்டல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பில் ஆஃப் என்ட்ரி மேல நீங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைன்னா சிஸ்டம் அத ஏத்துக்கிட்டதா தானாவே கன்சிடர் பண்ணிக்கும். இதுக்கு பேரு தான் டீம்ட் அக்செப்டட். இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எதுவும் செய்யாம சைலண்டா இருந்தா அது ஓகே சொன்னதுக்கு சமம். இன்ஆக்ஷன் ஈக்குவல்ஸ் அக்செப்டன்ஸ். இதுதான் இதுல இருக்கிற கோல்டன் ரூல். இதனால என்னாகும்? உங்க draft G S T R two B generate ஆகும்போது நீங்க அக்செப்ட் பண்ண டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துக்கும், நீங்க கண்டுக்காம விட்டதால டீம்ட் அக்செப்டட் ஆன டாக்குமெண்ட்ஸையும் சேர்த்து எடுத்துக்கும். ஒருவேளை அதுல தப்பான கிரெடிட் இருந்தா அது உங்க வரி கணக்குல நேரடியா வந்து நிக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தகவல்களை வச்சுக்கிட்டு நாம அடுத்ததா என்ன செய்யணும்? What's next?
இந்த நாலு பாயிண்ட்ஸை மட்டும் மறக்காதீங்க. ஒன்னு, ஐஎம்எஸ்ல இறக்குமதி பொருட்கள்னு ஒரு புது செக்ஷன் இருக்கு. ரெண்டு, நீங்க மாசா மாசம் ஒவ்வொரு பில் ஆஃப் என்ட்ரியையும் செக் பண்ணியே ஆகணும். மூணு, நீங்க எதுவும் செய்யலைன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அக்செப்ட் ஆகிடும். நாலு, இதெல்லாம் நேரடியா உங்க ஜிஎஸ்டிஆர் டூ பிய பாதிக்கும். இதுதான் இந்த அப்டேட்டோட சாராம்சம்.
சோ கடைசியா நான் கேக்குற கேள்வி இதுதான். இந்த முக்கியமான மாற்றத்துக்கு உங்க அக்கவுண்டிங் ப்ராசஸ் ரெடியா இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு தேவையான ஸ்டெப்ஸ உடனே எடுங்க. இது உங்க நேரத்தையும் மிச்சப்படுத்தும், தேவையில்லாத சிக்கல்களையும் தடுக்கும்.